Junga Kerala lottery லைவில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது 10ஆம் தேதி கெஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். Junga kerala lottery சேனலை அன்போடு வரவேற்கிறது உங்கள் junga kerala lottery. வணக்கம் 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 நண்பர்களே. நம்ம சேனல் ஜுங்கா கேட்ரி சேனல், சரிங்களா? நம்ம சேனல் இன்றைக்கி தான் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பாருங்கள். ஸோ நம்மளுடைய சேனல் மிகவும் பிரமாதமான ஒரு வெற்றியை மட்டுமே தரக்கூடிய ஒரு அருமையான ஒரு சேனல், ஓகேங்களா? ஸோ நம்ம வெற்றி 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 வெற்றி, அந்த வெற்றியை மட்டுமே கொடுக்கக்கூடிய சேனல் நம்மளுடைய சேனல் மட்டும்தான். ஸோ நாம் கொடுக்குற நம்பர் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? கடைசி ரிசல்ட் 998 954. ஸோ அதுக்கு முன்னாடி 102 50 50 புதன்கிழமை கேஎல்டிஆர் புக் பண்ணுற நம்பர்கள் 82 48 22 88 18, ஓகேங்களா? இந்த நம்பருக்கு கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கும் டிஆருக்கும், கேஎலுக்கு மட்டும் லாஸ்ட் டைம் 3 6 இருக்குது. ஸோ டிஆருக்கு 12 55 5 55 7 55, ஓகேங்களா? இந்த டைமுக்குள்ளே பண்ணிக்கலாம். ஸோ நல்லதொரு நண்பர், நம்ம நண்பரை தான் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. ஸோ அவருக்கு மட்டும்தான் நாம் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்மளுடைய சேனல் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ நம்மளுடைய மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண அனைத்து நண்பர்களும் இன்றைக்கி முழு வெற்றியுமே கொடுத்துருக்கோம். ஸோ யார் யார் வெற்றி அடைஞ்சாங்க என்னங்கிறத நம்ம வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் போய் பார்த்தா தெரியும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு இன்றைக்கி தான் வந்திருக்கீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 10ஆம் தேதி ஒரு வெற்றியோடு நம்ம ஆரம்பிக்கிறோம். 9ஆம் தேதி மிகப்பெரிய வெற்றி 9 வந்துருச்சு, ஓகேங்களா? அதேமாதிரி எல்லா நாளும் எல்லா வெற்றியும் வரணும்னு சொல்லி இறைவனை வேண்டிக்கிறோம், ஓகேங்களா? அப்போ நேற்று என்ன கொடுத்தோம், அடுத்த நாள் என்னங்கன்னா 102 ட்ரா நம்பரு 50 50 புதன்கிழமை ஜூலையில், ஓகேங்களா? இதுக்கு மட்டும் தான் நம்ம இப்போ கெஸ்ஸிங் எடுக்க போகிறோம். ஸோ எடுத்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை நம்ம வந்து தாக்கத்தை ஏற்படுத்த போகிறோம். யூடியூப்லேயே இந்த 9ஆம் தேதி ஆல்போர்டு 5 வின்னிங்கு. ஸோ 9ஆம் தேதிக்கு 5 வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ 9 423 ஸ்ரீசக்தி செவ்வாய்க்கிழமை இந்த கேஎல்டி இது, ஓகேங்களா? இங்கேயே நம்ம ஆல்போர்டு 5 எடுத்துட்டோம், ஓகேங்களா? இதுலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த 89 இந்த 54 இதுலேயே நமக்கு கிடச்சிச்சு. ஸோ அதை வச்சு நம்ம வந்து எடுத்துட்டோம். ஸோ அதை வச்சு இதை எடுத்தது இல்லாமல் இங்கே பாருங்கள் வின்னிங்.
ஓகேங்களா? நம்ம 548 கொடுத்துருந்தோம், 475 கொடுத்துருந்தோம். ஸோ இந்த இங்கே பாருங்கள், 5 4 8 அப்படியே நம்ம வந்து சிங்கிள் போர்டில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். 5 4 8 அப்படியே மாறி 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 சூப்பராக எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதுலேயும் 54 வின்னிங் ஆயிடுச்சு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 85 48 கொடுத்துருக்கோம். இதுலேயும் 85 48. ஸோ இதுக்கு முன்னாடி நாள் நம்ம என்ன கொடுத்துருந்தோம், என்ன கெஸ்ஸிங்கு, என்ன ரிப்பீட்டாக வருது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ லைவில் இருக்கிற அனைத்து நண்பர்களும் நம்ம சேனலை வச்சுட்டு ஒரு லைக் பண்ணிக்கங்க. ஸோ ஆன்லைனில் வந்து நமக்கு சேட் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய நண்பர்கள் ஆன்லைனில் சேட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ஆன்லைனில் நாம் வெயிட்டிங்கில் இருக்கிறோம். டாப் மெசேஜ் யார் நமக்கு கெஸ்ஸிங் கொடுக்குறாங்க, யார் நமக்கு பார்க்குறாங்க, எல்லாமே நாமளே தான். ஸோ நம்ம 8ஆம் தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கை தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணி சொல்லியிருந்தோம். ஏன்னா 331 அடித்ததுக்கு 8ஆம் தேதிக்கு நாம் அன்றைக்கி வந்து 331 அடி கொடுத்துருந்தோம். எந்த கெஸ்ஸிங்குமே வரல. நான் அன்னைக்கு சொன்னேன், 8ஆம் தேதி கெஸ்ஸிங் அப்படியே 9ஆம் தேதி ஃபாலோ பண்ணுங்கள், இருந்தாலும் நான் என்னுடைய முயற்சிக்கு கெஸ்ஸிங் எடுத்து போடுறேன் பாருங்கள் அப்படின்னு. பாருங்கள், 5 4 பாருங்கள், 95 54. ஓகேங்களா? 95 54 எல்லாமே இந்த கெஸ்ஸிங்கை வந்து நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ண சொல்லியிருந்தேன். இது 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 இங்கே பாருங்கள் பாக்ஸு. ஸோ மொதல் நம்பரே நான் எழுதி கொடுத்ததே 954 தான். மொதல் நம்பரே எழுதி கொடுத்தது 954. ஸோ அன்னைக்கு ஒரு நாள் தள்ளி இங்கே பாருங்கள், ஏவில் 9, பியில் 5, சியில் 4, எல்லாமே வரிசையாக நம்ம வந்து டாப் ரேட்டிங்கில் கொடுத்துருந்தோம். ஸோ இந்த கெஸ்ஸிங் இன்றைக்கி வரல அப்படிங்கும்போது நெக்ஸ்ட் டேவில் நம்ம பார்க்கும்போது அடுத்த டேவுக்கு இந்த கெஸ்ஸிங்கை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி வரும், மிஸ் ஆகாது உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது இதை எடுத்து வச்சுக்கிட்டு தான் இங்கே பாருங்கள், 49 54 இது கூட மட்டும் 8 போட்டிருந்தோமா 5 லட்சம் கன்ஃபார்மாக வந்து யாருக்கோ ஒருத்தருக்கு அடித்து தூக்கியிருக்கோம். ஸோ ஆனால் இத்தனை பேர் லைவில் இருக்கீங்க, ஒருத்தர் கூட லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. இதை கூடவா வெற்றி யூடியூப்பில் சேனலில் யாரையாவது கொடுக்குறாங்களா இல்லை என்னன்னு சொல்லி எனக்கு தெரியல. ஓகேங்களா? இத்தனை நாளாக நாம் வந்து யூடியூப்பில் பார்க்குறோம், பிடிக்கிறோம். ஸோ லைவ்லேயே இவ்வளோ பேர் இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி கெஸ்ஸிங் எங்கேயாவது கொடுக்குறாங்களா பாருங்கள், ப்ரிடிக்ஷனை பாருங்கள். நம்ம ப்ரிடிக்ஷன் டாப் லெவலில் இருக்கும். ஸோ ஜுங்கா சேனல் மிகப்பெரிய லைவில் நல்ல ஒரு வரவேற்பு பெறணும். ஓகேங்களா? நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கணும், இன்னும் நிறையா வந்து வெற்றி வரணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டு அடுத்த நாள் கெஸ்ஸிங்கை நான் வந்து ஃபாலோ பண்ணி நான் கொடுத்துட்ருக்கேன். ஓகேங்களா? தொடர்ந்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் கெஸ்ஸிங் நம்ம நல்லா எடுக்க முடியும். ஓகேங்களா?
இப்போ நம்ம எழுதி வச்சுருக்கோம். நாம் பார்க்குற மெத்தேடே அப்படி தான். 912. ஓகேங்களா? போன வாரம் 912, இங்கே 889, இங்கே 188. ஓகேங்களா? 188, 889, 912. இந்த அளவுக்கு தான் கெஸிங் இருக்குது. ஸோ இது இருக்குது. நாம் வந்து என்ன கெஸிங் எடுக்கலாம், என்ன மாதிரி பார்க்கலான்னு பார்ப்போம். ஸோ 102, அப்போ 6 5 7. அடுத்து 912க்கு 4 6 7. அடுத்து 9 5 4, 4 0 9. அடுத்து 8 8 9, 3 3 4. ஸோ இந்த அளவுக்கு நம்ம வந்து கெஸிங் எடுத்து வச்சுருக்கோம். ஓகேங்களா? 657, 467, 409, 334, இவ்வளோ தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இது இருக்க என்ன சேனலில் என்ன வின்னிங் வரும், என்ன லைக்குகளை தட்டி தூக்கலாம் அப்படிங்கிறது தான் நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ அதே மாதிரி இப்போத்த ரேட்டிங்கில் நம்ம கடைசி ஒரு 3 நாள் ரிசல்ட் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? கடைசி 3 நாள் ரிசல்ட் 729, 331, 954, 39 35 14. இந்த 3க்கு அடுத்த நம்பர் 4, 5க்கு அடுத்த நம்பர் 6. இப்போ திரும்ப 5 வரலாம், 6 வரலாம். ஓகேங்களா? இந்த 9 இங்கே வந்தது அப்படின்னா இந்த 5க்கு பழைய நம்பர் இது வரைக்கும் அடித்திருக்கக்கூடிய நம்பர் என்னென்னா 7. ஓகேங்களா? 5 எடுத்துக்கிட்டால் 5 புதுசாக வந்திருக்கு. ஓகேங்களா? 5 3. அப்போ இதுக்கு முன்னாடி வந்து 3க்கு அப்புறம் என்ன இருக்குன்னா திரும்ப வந்து 5 வரத்துக்கு ஒரு வாய்ப்பு. அப்போ 5 வந்ததுன்னா 0 வரலாம். இந்த 4க்கு 8, 45 08. ஸோ நம்மளுடைய கெஸ்ஸிங் இதுதான். நாகை நாராயணன் வந்துட்டு அப்படி இவர் வந்தாவே வெற்றியான வெற்றியாக தான் வரும். நாகை நாராயணன், கோயம்பேடு குப்பை, மதுரை மாணிக்கம், வடுகப்பட்டி வரதராஜ், இந்த மாதிரி ஊருக்கு ஒரு ஆள் இருக்காங்க. கரெக்டாக நம்ம எப்போல்லாம் வந்து லைவ் போட்டால் அண்ணா வணக்கம் பாங்க, நம்மளை கலாய்ப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் ஒரு கெஸ்ஸிங் தரமாட்டார், ஒரு வணக்கத்தை போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறது. எதுக்கு தான் இவர் வராருன்னு எனக்கும் தெரியல. 188. ஓகே. ஆல் போர்டில் என்ன கெஸ்ஸிங் எடுக்கலாம்? ஆல் போர்டில் திரும்ப 0.
0 வரணும். ஏன்னா 5 வந்துட்டாவே அடுத்த நாள் முட்டை தான் வரும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஓகேங்களா? சப்போர்ட்டு 7, 0 7 70, 0 5 50, 0 6 60. ஸோ இந்த ஸ்பேரில் இருக்கக்கூடிய கெஸ்ஸிங் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து பயிற்சி எடுங்க. கண்டிப்பாக இது வந்து வெற்றியான ஒரு இதுதான். ஓகேங்களா? அப்புறம் 508 பாக்ஸ் நம்பர் கொடுப்போம்ல, அதில் என்ன பண்ணுறீங்கன்னா 507 6 5 0 இது ரெண்டும் பாக்ஸ் போட்டுருங்க. கண்டிப்பாக வந்து ஒரு வெற்றியான எண்கள் தான் இதை பாக்ஸ் போகிறதுக்கு. ஓகேங்களா? இதுவும் பாக்ஸ் வரணும், இதுவும் பாக்ஸ் வரணும். கண்டிப்பாக வந்து ஒரு வெற்றி வரும். அதே மாதிரி 0 76. ஸோ 5 வந்ததுன்னா 548, திரும்ப அந்த 54 வந்தால் சரிங்களா? இந்த 9 வந்திருக்கு. திரும்ப ஏ போர்டில் 7 வந்துச்சுன்னா 7 0 8, 508 0 76 548 708. ஓகேங்களா? இவ்வளோதான். ஏவில் 5, சப்போர்ட்டுக்கு 0. அதே மாதிரி பியில் வந்து 5 வந்திருக்கு, முட்டை 4. சி போர்டில் 4 வந்திருக்கு, 7, திரும்ப 2. ஓகேங்களா? அப்போ நமக்கு 0 42 கூட ஒன்று வரலாம். 0 42 0 46. ஓகேங்களா? 0 42 0 46. அடுத்து யார்? சங்கர் விஸ்வா. ஹாய் அண்ணா, ஹாய் நண்பா, சொல்லுங்கள். 50 42 45 07 45 08. ஸோ இவ்வளோ தான் நம்மளுடைய கெஸ்ஸிங்கு. 45 07 45 08. ஸோ 50 42 0 7, சப்போர்ட்டுக்கு 7. ஸோ இந்த கெஸ்ஸிங் மட்டும்தான் நம்மளுடைய ஜுங்கா கெஸ்ஸிங்கு. ஓகேங்களா? ஸோ நல்ல ஒரு கெஸ்ஸிங்கை எடுத்து வச்சு நல்ல ப்ரிடிக்ஷனாக எடுத்து ஒரு 3 நம்பர் வின்னிங் அமைச்சிருக்கோம். ஸோ இந்த கெஸ்ஸிங்கில் விருப்பப்பட்ட நண்பர்கள் நம்ம ஜுங்கா சேனலில் வாட்ஸ்அப்பில் இணைய இருக்கக்கூடிய நண்பர்களும் வாட்ஸ்அப்பில் இணைஞ்சவங்களும் நிறைய இருக்காங்க. ஸோ அந்த இதில் இந்த நம்பர் தான். ஸோ குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுன்னா 399 ரூபா தான். ஸோ கட்டி ஜாயின் பண்ணிக்கோங்க. மந்த்லி ஒரு டைம் தான், மந்த்லி ஒரு டைம் மட்டும்தான் கொடுக்கணும். ஸோ அதனால் வெற்றி எண்கள் சிறப்பான ஒரு எண்களாக நமக்கு எடுத்து தரப்படும். இதை மறக்காமல் பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு உங்களுடைய மெம்பர்ஷிப்பை நீங்களே வந்து மாதம் ஒருக்கா புதுப்பிச்சுக்கோங்க. வெற்றி கண்டிப்பாக வரும். மற்ற சேனல் எப்படி கொடுக்குறாங்களோ இல்லையோ, நம்ம கம்பெனி சிறப்பாக கொடுக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஓகேங்களா? மீண்டும் நல்லதொரு கெஸ்ஸிங்கோடு அடுத்த ஒரு சூப்பரான ஒரு கெஸ்ஸிங் எடுத்துக்கிட்டு ஜுங்கா வந்துக்கிட்டே இருக்கேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.